விஜய் வந்து 2024 மக்களவை தேர்தலில் வந்து ஒரு 12% ஓட்டு எடுத்துட்டாருன்னா சீமானோட பெரிய ஆளு விஜய்ன்னு நானே ஒத்துக்கிட்டு போறேன், எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் போவோம்.
ம்.
6% எடுத்தாருன்னா சீமானோட சின்ன ஆளுன்னு சொல்லிட்டு போவோம். நீங்க பலம் நிரூபிக்காத விஜய் வச்சுக்கிட்டு seeman 8 வந்துட்டாருன்னு தையா தக்கான்னு நீங்க வைத்தறிச்சலும் பொறாமையிலும் பேசுறது அது திருமாவளவன் இல்ல, அதை ஒரிஜினால ஜான் ஆரோக்கியசாமி 12 கோடி வாங்கிட்டு பண்ணால யார் பண்ணாலும் தப்பு தான், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். 214 39 4 தடவை போட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 8 வந்த ஒருத்தரோட திருமாவளவன் போன்றவங்க எல்லாம் seeman வளர்ந்துட்டாருன்னு விஜய் அதோட ஒப்பிடுறதெல்லாம் எனக்கு அது வந்து ஒரு seeman மேல உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடாதான் தெரியுது. யாரா இருந்தாலும் இந்த கருத்தை தான் நான் சொல்லாது. seeman 214 தனிச்சு போறாரு. மே 18 ரொம்ப தெளிவா அதை உறுதிப்படுத்திடுவாரு. தொடர்ந்து அதை உறுதிப்படுத்திட்டு தான் இருக்கிறாரு. எந்தவித வேவரிங் இல்லாம 214 seeman தனிச்சு போறாரு. குறிப்பா அந்த வக்போர்டு தொடர்பாட்டும் காஷ்மீர் தொடர்பாட்டும் seeman பாஜக சொன்ன கருத்துக்கள் பிறமொழியாளர்கள் பலரும் seeman வந்து பாஜக கூட்டணி போறாரு, பாஜக ஆளுன்னு சொல்றது அவர் கூட்டணிக்கு போகல, 18% ஓட்டை குறி வைக்கிறாரு. அண்ணாமலை மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு அந்த வாக்குகள். சோ அண்ணாமலையை பாராட்டுறாரு. நம்போன்றவர்களும் சரி சீமானும் சரி, அதுல இடைத்தேர்தல் தான் 16, பொது தேர்தல்னா இது 20க்கு மேல போகுங்கிற நம்பிக்கையும் சீமானுக்கு இருக்கு. பாராளுமன்ற தேர்தல் 2% வருவாரான்னு சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்களே கேட்டாங்க. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், காங்கிரசும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் ஊதுகுழல்ங்கிறதுல seeman அடிச்சு ஏறிடுவாருன்னு 8% வந்தார். பிரைம் மினிஸ்டர் மோடியே வைக்கிறாரு. தெளிவா சொல்றேன், இதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்ல. நம்ம ரொம்ப தெளிவா அன்டெஸ்டட் not proved Vijay வச்சு சீமான இது பேசக்கூடியவங்க எல்லாம் seeman மீது காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் கொண்டவங்க. பிறமொழியாளர்களாக இருக்கலாம், தமிழர்களா இருந்தாலும் அந்த 8 எடுத்துட்டானே இவங்கிற எரிச்சல் கொண்டவங்களாட்டு இருக்கலாங்கிறத நான் ஆணித்தரமா சொல்ல கடமைப்பட்டேன்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
பாமக திமுகவோடு கூட்டணிக்கு வந்துரும் சொல்லிட்டு சிலர் பேசுறாங்க, ஆனா எங்க கூட்டணி வலிமையா தான் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்டிஏவில் இன்னும் சிலர் பல தயாரா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி வலுவா இருக்கு. இந்த கூட்டணிகள்லாம் பாக்குறப்போ எந்த கூட்டணி வலுவா இருக்கு, எந்த கூட்டணி பலவீனமா இருக்குன்ற ஒரு கேள்வி எழுது. எப்படி பாக்குறீங்க?
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குது.
ம்.
எங்க கூட்டணியில இருக்க கட்சிகள் சமூகங்கள் அஃபண்ட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக பாமக திமுக கூட்டணி நோக்கி சில நகர்வுகளை செய்தாலும் ஸ்டாலின் வந்து இருக்கிற கூட்டணியை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, அது ஒரு பொருந்தா கூட்டணி ஆயிடக்கூடாதுங்கிறதுல பாமக விஷயத்துல ஸ்டாலின் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக தான் கையாளுறாரு.
ஓகே. ம்.
ஸோ பாமக திமுகவோட கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கிறாங்க, நமக்கு பார்த்தாலே அது தெரியுது.
ம். ம்.
ஆனால் திமுக வந்து வெற்றி கூட்டணி 45% வாக்கு ஸ்டாச்சுரேட்டட் ஓட்ஸு, 53 தென் 45.5, 47 அப்படி ஒரு இதில் இருக்க இதை வந்து அப்படி மெயின்டைன் பண்ணணுன்னு திமுக கழகம் வந்து நினைக்கிறாங்க.
ம். ம். புரியுது.
திமுக கதவுகளை தேமுதிக தட்டுறாங்க. பாமகவும் ஐடியாலஜிக்கலாக திமுகவை நோக்கி வர்றாங்க. சப்போஸ் அவங்க எண்ண ஓட்டம் வந்து திருமாவளவன் தப்பு பண்ண மாட்டாரா, நம்ம நுழைஞ்சிடலாமான்னு கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஸ்டாலின் வந்து ஜோதி பாஸ் மாதிரி அலையன்ஸை இன்டாக்டா வைக்க
நயினார் நாகேந்திரன் வந்து என்டிஏவில் இன்னும் சிலர் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
நயினார் நாகேந்திரன் சொல்லுவார், சீமான சொன்னார்.
ம்.
seeman வந்து ரெண்டு இஷ்யூவில் நயினார் நாகேந்திரன் அல்ல, அமித்ஷா நிர்மலா சீதாராமனையே ஸ்னப் பண்ணிட்டாரு.
ம்.
அவர் முஸ்லீம் அறநிலை, என்னோட வியூ பாயிண்ட் வேற, அவருக்கு வியூ பாயிண்ட் வேற.
புரியுது. ம்.
பட் என்ன வியூவை சொன்னாருங்கிறத நான் சொல்றேன்.
ம்.
அவர் அதில் ரெண்டு, ஒரு கிறிஸ்டினையும் முஸ்லீமையும் திருப்பதி தேவஸ்தானில் போடுவீங்களா, இந்த அறநிலையத்துறையில் போடுவீங்களான்னு கேட்டுட்டேன்னா அவர் பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டார்.
புரியுது. ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டாரு.
வேற யாரும் இந்த கேள்வி கேட்கல, விஜய் கேட்கல, எடப்பாடி கேட்கல, திருமாவளவன் கேட்ட மாதிரி தெரியல, ஸ்டாலின் கேட்கல, வேற யாருமே இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஹார்டு ஹிட்டிங்காக அந்த முஸ்லீம் வக்ஃப் போர்டு இஷ்யூக்குள்ள வந்து பேசலை.
ம். ம். கேட்கல. ம். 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 ம்.
பாஜக சில காரங்களுக்கானங்க சேருன்னு சொல்றாங்க, ஓகே, அவங்க வியூஸ் அதில் இருக்குது.
ம்.
அதுக்கு மாற்று வியூஸ்ல இப்படி ஹார்டு ஹிட்டிங்காக வந்து யாருமே பேசலை.
ம்.
அடுத்தால அந்த காஷ்மீர் அந்த அகோரம் கோரத்தனமான கோழைகளின் வெறியாட்டம், டெரரிசம், அதை வியூ பண்ணும்போது seeman தன் நிலைப்பாட்டில் இருந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, பாஜக கவர்மெண்ட் ஃபெயிலியர்னு சொல்றாரு.
புரியுது. ம். ம். ம்.
தென் நீங்க பாகிஸ்தானை இது பண்ணுவீங்க, சைனானா பண்ணுவீங்களான்னு சொல்றாரு. இப்போ நயினாரு அமித்ஷா இவங்க கேட்டு இவர் அவர் பாதையில போறேன்னு போறாரு.
புரியுது. புரியுது.
நயினார் கேட்டால் அதில் ஆக போகுது.
ம்.
ஸோ அதில் ஒன்றும் இல்லை. நயினார் சீமானை பற்றி கேட்கறது சீமானுக்கு ஒரு பப்ளிசிட்டி, பாஜக சீமானை விரும்புகிறாங்கன்னு அர்த்தம்.
புரியுது.
seeman 234 தெளிவாக போறாருங்கிறத விஜய் மேட்டர்லையுமே தெளிவுபடுத்திட்டாரு.
ம்.
தம்பி விஜய் எனக்கு தம்பி தான், ஆனால் அவர் பாதை பெரியார் பாதை, என் பாதை பெரியார் எதிர்ப்பு பாதை. அப்போ seeman என்ன நினைக்கிறாரு? இதுதான் நிறைய பேர் வந்து புரிஞ்சு விட வேண்டிய ஒரு இடம்.
ம்.
ஸ்டாலின் பெரியார் இதில் பெரியார் இஸ்ட் வந்து ஸ்டாலினுக்கு தான் பெரியார் இதில் கெயின் கிடைக்கும்.
புரியுது.
CV Shanmugam, KP Munusamy பெரியாருக்கு பாரதத்தை கேட்கிறாரு. ஜெயக்குமார் பெரியார் விஷயத்துல seeman அடிக்கிறாரு. செல்லூர் ராஜு பெரியார் விஷயத்துல ஈரோடு கிழக்குல நோட்டாக்கு போடுங்கன்னு சொன்னாரா இல்லையா?
ம். ம்.
அதே மாதிரி பல அதிமுகவினரும் பெரியார் இஷ்யூல தந்தை பெரியாரோட அவங்க இருக்கிறாங்க.
ம்.
விஜய் பெரியாரை தன்னோட தத்துவ தலைவராக ஏத்துக்கிட்டாரு. பெரியார் திடலுக்கு விஜய் போனது என்ன பரபரப்பை ஊடகத்துல ஏற்படுத்திச்சு.
ம். ஆமா.
திராவிட இயக்க ஆர்வலர்கள்லாம் விஜய் எப்படி கொண்டாடுறாங்க சீமானுக்கு எதிராக. ஆனா seeman இன்னைக்கு நேற்று உள்ள பேட்டியில தெள்ள தெளிவா என்ன சொல்றாருன்னா, தம்பி பாதை வேற, ஏன் பாதை வேற. அப்போ seeman என்ன நினைக்கிறாரு? பெரியார் எதிர்ப்புல நம்ம 15 to 20% வாக்கு தெளிவா எடுத்துட முடியும்னு நினைக்கிறார்.
ம். புரியுது.
இப்போ நயினாரு அவர் பெரியார்ட்ட இருந்து வந்தவர் தான். பட் பாஜகன்னு எடுங்க, அண்ணாமலை பெரியார் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திராவிட இயக்கம், பெரியாருக்கு பாரத்னா கேட்கக்கூடிய அதிமுக கூட அவங்க கூட்டணி போயிட்டாங்க. seeman பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு சொல்றாரு. இப்போ பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுல 16% வாக்கு தமிழக அளவில் எடுத்ததாட்டு துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி சொல்றார்.
ம்.
அவ ஹரிகிட்ட கூட டெபாசிட் வரலன்னா என்னப்பா இது, வேற அவரை முன்னிறுத்தானே எடுத்தாருன்னு ஓங்கி அடிச்சிட்டாரு.
ஆமா. சொல்றாரு.
ஹரியே பதில் சொல்ல முடியாது, அவ்வளோ அடிச்சிட்டாரு.
ம்.
நம்போன்றவர்களும் சரி சீமானும் சரி, அதுல இடைத்தேர்தலான தான் 16, பொது தேர்தல்னா இது 20க்கு மேல போகுங்கிற நம்பிக்கையும் சீமானுக்கு இருக்குது. அப்போ சீமானுக்கு கருத்தியல் என்ன? பெரியார் எதிர்ப்பு, பெரியாரே மண்ணுன்னு சொல்றது அவர் கருத்து.
ம். ம்.
அடுத்து வந்து திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்பாங்கிறது. பெருந்தலைவர் காமராஜ் இறக்கும் போது 35 to 40% மக்கள் ஆதரவை பெற்ற தலைவராக இருந்தார். அவர் மறைவுக்கும் பிறகும் அவர் தளபதிகளான பாராவும் மூப்பனாரும் வந்து எம்ஜிஆரோட 4% வாக்கு அதிகம் எடுத்திருந்தாங்க கம்பைண்டா.
ம்.
ஸோ அந்த ஆதரவு மக்கள் வந்து அவங்களோட வாரிசுகள் பேரம்பேத்திகள் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த நிலைப்பாட்டில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ அந்த ஓட்டர்ஸ் தனக்கு வரும்னு seeman தெளிவாக நினைக்கிறாரு.
ம். ம்.
திமுகவும் அண்ணா திமுக ஒரே குட்டையில் உரிய மட்டைகள், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை.
புரியுது.
இப்படி அவர் தெளிவாக 234ங்கிறத seeman டிக்ளேர் பண்ணி தான் இருக்கிறாரு. அன்புமணியும் சீமானும் வர்த்தகர் இதுல ஒன்னா இருந்தாலும் சரி, டாக்டர் ஐயா சீமானுக்கு பட்ஜெட்டு, நிழல் பட்ஜெட்டு, விவசாய பட்ஜெட்டு, வன்னியர் சங்க மாநாட்டுக்கு அழைப்பு எல்லாம் கொடுத்தாலும் கூட seeman 234ங்கிறதுல தெளிவா இருக்கிறாரு.
ம்.
இன்னும் இதுல நுணுக்கமான பல பல இஷ்யூஸ் அவர் கையில எடுத்துக்கிட்டு தான் போறாரு.
ம்.
அருந்ததியர் பக்கம் ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் நிற்கிறாரு. seeman பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. பஞ்சமர் நில மீட்புக்கு seeman மட்டும்தான் பேசுறாரு. வளர்களே பாண்டியர்கள்னு சொல்லி தேவையில்லாத எதிர்ப்பு பசுமனுக்கு வந்தாலும் அது தமிழர்களை யாரும் தாழ்ந்தவர்கள்னு சொல்லி அது விளக்கம் கொடுத்து பசுமண்ணுக்கும் போயிட்டு வராரு. பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரு. தென் குயவர், வண்ணார், நாவிதர், மருத்துவர், போயர், ஒட்டர் போன்றவங்களுக்கு டிக்கெட் கொடுக்கறதுக்குன்னு ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை எடுக்கிறாரு.
ம்.
ஆடு மாடு மேய்த்தல் அரசு தொழில், விவசாய பொருளாதாரம், விவசாய பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், இப்படி பாசிட்டிவா பல ஆஸ்பிரேஷன்ஸை மக்களுக்கு கொடுத்து நேர்மறையா seeman போறாரு.
புரியுது.
திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் ஊதுகுழல்களாக நாட்டை கெடுத்துட்டுன்னு ABCD எதிர்ப்புல seeman போறாரு. ஸோ மற்றவங்க அதை பற்றி பேசுறதும் பேசலன்னா சீச்சி இந்த படம் பிடிக்கும்னு சொல்றதும் சீமானுக்கு கெயின் தான். கில்லிங் சைலன்ஸை தவிர சீமானுக்கு அது கெயின் தான்.
புரியுது.
seeman 234 தனிச்சு போறாரு. மே 18 ரொம்ப தெளிவாக அதை உறுதிப்படுத்திடுவார். தொடர்ந்து அதை உறுதிப்படுத்திட்டு தான் இருக்கிறாரு. எந்தவித வேவரிங் இல்லாம 234 seeman தனிச்சு போறாரு. குறிப்பா அந்த வக்போர்டு தொடர்பாட்டும் காஷ்மீர் தொடர்பாட்டும் seeman பாஜக சொன்ன கருத்துக்கள் பிற மொழியாளர்கள் பலரும் seeman வந்து பாஜக கூட்டணி போறாரு, பாஜக ஆளுன்னு சொல்றது, அவர் கூட்டணிக்கு போகல, 18% ஓட்டை குறி வைக்கிறாரு.
ம்.
அண்ணாமலை மீது பற்றல் கொண்ட ஓட்டு அந்த வாக்குகள். ஸோ அண்ணாமலையை பாராட்டுறாரு. அண்ணாமலை தான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அடையாளமான என்னதாட்டு சொன்னார். அல்லது அந்த கட்சிக்கு என்ன அடையாளம் இருக்கு, அண்ணாமலை தான் கட்சிக்கு அடையாளம்னு ஓங்கி சொல்லிட்டாரு. அதே மாதிரி மோடி தமிழை பாராட்டுறதை போடுறாரு. மோடியும் அண்ணாமலையும் போழ்ந்துக்கிட்டு அது பன்னீர்செல்வத்தை பார்க்குறாரு. ஸோ பன்னீர்செல்வத்தை பார்த்து மோடியை புகழ்ந்து அண்ணாமலையை புகழ்ந்துக்கிட்டு அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி அவர் ஒரு இதில் போறாரு. பாஜக பிடிமா போகல, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாட்டு மோடி குழுந்த 18% ஓட்டுல அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா வராததுனால எடப்பாடிக்கு எதிராகவும் ஸ்டாலினுக்கு எதிராகவும் இருந்த அந்த 18% வாக்குல பெரும்பகுதி தனக்கு வரும், 8-10 வரும்னு அவர் கருதுறாரு. அதற்கு அவர் முக்கியமாக கருதுறது கேரளாவில் சுரேந்திரன் எல்லா தேர்தலும் நிற்பாரு, அவரே நிற்பாரு. இன்னைக்கு 19% போயிட்டாரு. என்டிஏ வந்து ஈரோடு கிழக்குல நிற்க முடியாததே seeman கமல்ஹாசன் தினகரனை பலவீனப்படுத்தின மாதிரி என்டிஏ 18% பலவீனப்படுத்தினதா தான் seeman உணர்றாரு. இப்போ அண்ணாமலை நீக்கப்பட்டது கூடுதலாக அவருக்கு பெரிய வாய்ப்புன்னு நினைக்கிறாரு. இதை தாண்டியும் பல சமூக பொருளாதார காரணிகள் இருக்கு. அதை நான் இப்போ எல்லாத்தையுமே விளக்கி பேச விரும்பல, கால நேரம் வரும்போது அதையும் விளக்கி சொல்றேன்.
புரியுது.
எனிவே seeman 214 தனிச்சு நிற்கிறாரு. அதோட மெயின் டார்கெட் 18% சிஎம் கேண்டிடேட் இல்லாத பிரதமர் மோடின்னு அண்ணாமலை எடுத்து கொடுத்த என்டிஏ ஓட்டுகள், ஓபிஎஸ் அபிமானத்தில் வந்த என்டிஏ ஓட்டுகள், தினகரன் அபிமானத்தில் வந்த என்டிஏ ஓட்டுகள் தான் அவரோட மெயின் டார்கெட்டு. அதுலையும் காங்கிரீட்டா ராமதாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வன்னியர் ஓட்டுகளை இப்போ டார்கெட் பண்றாரு.
ம்.
பொன்பரப்பி தமிழரசன வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கு அடையாளமாக வைக்கிறாரு. கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளமா சொல்றாரு. ஆனைமுத்து வந்து இடஒதுக்கீட்டை எல்லா ஜாதிக்கும் வாங்கி தந்ததா சொல்றாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பாருன்னு கேட்கிறாரு. ஸோ எந்தவித முகாந்திரமும் seeman தனிச்சு போக மாட்டாருங்கிறதுக்கு இல்லவே இல்லை.
புரியுது.
அஞ்சாவது முறை தனிச்சு போனா பெரிய ஜம்பு வரும்னு நினைக்கிறாரு. ஆனா seeman தனிச்சு நின்று பெரிய ஜம்பாகி 15-20ன்னு போயிருவாரோன்னு நினைக்கிறவங்க seeman அங்க கூட்டணி போறாரு, இங்க கூட்டணி போறாரு, பாஜக கூட போறாரு, அதிமுக கூட போறாரு, பாஜக கூட போறாரு, அதிமுக போறாருன்னு காலையில இருந்து சாயங்காலம் வர seeman எங்க அஞ்சாவது முறை தனிச்சு போட்டிட்டு மக்கள் நம்பிக்கையில சமூகங்கள் ஆதரவுல பெரிய எழுச்சியை பெற்றுவாரோங்கிறவங்க பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. அது பொய் தான். 24லயும் அப்படிதான் சொன்னாங்க. பாராளுமன்ற தேர்தல் 2% வருவாரான்னு சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்களே கேட்டாங்க. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், காங்கிரசும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் ஊதுகுழல்ங்கிறதுல seeman அடிச்சு ஏறிடுவாருன்னு. 8% வந்தார். பிரைம் மினிஸ்டர் மோடியே வைக்கிறாரு, சோனியா அம்மையார் வைக்கிறாங்க, அமித்ஷா வைக்கிறாரு. ஸோ நாலாவது ஒருத்தர் வந்து 8% வாங்குறது
புரியுது.
சாத்தியமானது ஒன்றும் அல்ல, ரொம்ப கஷ்டமானது. மக்களவையிலே 8 வந்தது, சட்டமன்றத்தில் பெரிய அளவில் வரும்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு நம்புறாரு. 3.8 2019 மக்களவையில் இருந்தவர் 8.2 வந்துட்டாரு, ஆல்மோஸ்ட் 3 மடங்கு கிட்ட வந்துட்டாரு.
ம்.
அதே மாதிரி 6.8 எடுத்தவர் சட்டமன்றத்தில் 6.8ல 3 மடங்குன்னா 20, ஒரு 17, மிடில் 2.5 மடங்குன்னா 17 வரை. இந்த 6.8 2021 எடுத்தது 3 மடங்குன்னா 3 21 வருது. ஸோ எனிவே ஒரு 17 18 எல்லாம் தாராளமாக வந்துட முடியும். அப்படி மக்களவை வாக்கு 3 மடங்காச்சோ அதே மாதிரி சட்டமன்ற வாக்கு 3 மடங்கு ஆகும்னு உறுதியாக நம்புறாரு. திமுக இழந்த ஓட்டுல 4.4% seeman தான் எடுத்தாரு.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி ஆகும்போது அதிமுக பாஜகவை எதிர் எதிர் எதிர்த்த பிறகு பாஜகவை ஏற்றுக்கிடாத அதிமுக வந்து seeman க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் ராமதாஸ், திருமாவளவன், விஜய் எல்லாம் மதிக்க காரணம்னா இவங்க கூட்டணி போகக்கூடிய கட்சிகள்.
ம். ம்.
விஜய் வேற வழி இல்லாம தான் 234 நிறுத்தணும், அது கஷ்டம் அவரால்.
ம்.
அது அவருக்குள்ள மூவ்லே இல்லை, கூட்டணிக்குள்ளதான் அவர் போறாரு, அவருக்கு லிஸ்ட்லேயே இல்லை அவருக்கு.
சரி. ம்.
அப்போ விஜய் கண்டஸ்ட் பண்ணாத இடத்துல விஜய் ப்ரூவ்டு லீடர் இல்லை, விஜய்க்கு அபிமானிகள் வந்து seeman க்கு போடுவாங்க.
ம்.
பாமக கண்டஸ்ட் பண்ணாத இடத்துல ராமதாஸ் அபிமானிகள் seeman க்கு போடுவாங்க.
ஓ!
அந்த மாதிரி அவர் ஸ்கெட்சை போட்டு தெளிவா போயிட்டு இருக்கிறார்.
புரியுது சார். திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து நான் விலகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா நான் வந்து கொள்கைக்காக தான் இணைந்திருக்கேன். சனாதன சக்திகளை எதிர்த்து நிக்கணுன்றதுக்காக தான் திமுகவோட இருக்கேன். என்னை வந்து திமுகவோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சிலர் விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கூட்டணி கட்சிகள், திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் தங்களை பலவீனமா உணர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அது நான் அப்படி ஃபீல் பண்ணலை.
ம்.
நீங்க வந்து என்ன பொசிஷன்ல இருந்து எப்படி வந்திருக்கீங்கன்னு பார்க்கணும்.
ம்.
நான் தெளிவா சொல்றேன், திமுக 3வது போச்சு ஆர்கே நகர்ல.
ம்.
திருமாவளவன் 0.7% போனார்.
சரி.
நான் இது வருத்தப்படக்கூடாது, சகோதரர் தொல் திருமாவளவன் தான் வெற்றி பெறன்னு சொல்றேன்.
ம்.
ஸ்டாலின் புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், முத்தமிழறிஞர் எல்லாத்தையும் தாண்டி ஸ்டாலின் எங்கேயோ திராவிட இயக்க தலைவர்களை போயிட்டாரு. இன்னும் சில கலைஞர் மேல வன்மம் கொண்ட பலருக்கு இது புரிய மாட்டேங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன்.
ம்.
அவங்க பேரை சொல்ல விரும்பல, புரிய மாட்டேங்கன்னு சொல்லிட்டேன்.
புரியுது.
அதே மாதிரி திருமாவளவன் 0.7 தான், வைகோன்னு 0.9 தான், கம்யூனிஸ்ட் 6.5 தான், காங்கிரஸுக்கு வசந்தகுமார் மட்டும்தான் கன்னியாகுமரியில் டெபாசிட் வாங்கி கொடுத்தாரு, வாசன் வேற போயிட்டாரு.
ம். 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 ம்.
இப்படி இருந்த கட்சிகள் ஒன்னா சேர்ந்து ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில 53% போயிட்டாங்க, 45.5, அப்புறம் இப்போ 47. ஸோ அவங்க 45% வாக்க ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில இந்த கட்சிகள் எடுத்திருக்காங்க. ஸோ 45% வெற்றி பெற்றதுனால இவங்கள்ட்ட என்டர் பண்ணதுக்கும் ஒரு சிலர் வந்து இன்னும் விருப்பத்தோடு இருக்காங்க.
ம்.
தேமுதிகனாலும் சரி, தூரத்தில் பாமகனாலும் சரி, என்டர் பண்ணதுக்கு கூட அவங்க உள்ள இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இவங்க தோத்து போனவங்க ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் வெற்றி பெறாங்க. அந்த வெற்றி தொடர்றது வரை இவங்க எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க.
ம்.
யாருக்குமே தெரியாது யாரால வெற்றி பெற்றோம், எப்படி வெற்றி பெற்றோங்கிறது யாருக்குமே தெரியாது.
புரியுது.
ஏன்னா எல்லாரும் தோத்து கடந்து வந்தவங்க.
புரியுது. புரியுது.
அதனாலதான் ஸ்டாலின் வந்து கூட்டணி தான் வெற்றிக்கு ஆச்சாரம், வெற்றிக்கு பலன்னு தெளிவா சொல்றாரு.
ம். ம். ம்.
திருமாவளவன் 0.7 இருந்தவர், அவர் இதை விட்டு போனா தரையில விழுந்த மீன் மாதிரி துடிச்சிருவார். அப்பட்டு அவரும் வெற்றிக்கு வேணுங்க.
ம்.
அவரு இது கூட நின்று காம்பினேஷன் வெற்றிக்கு பெருசா ஹெல்ப் பண்றாரு.
ம்.
இதை விட்டு அவரு போனா அவரும் அவுட்டு. இது ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டியது.
ம்.
நான் திருமாவளவன் குறை சொல்லல.
புரியுது. புரியுது.
நான் என்ன சொல்றேங்கிறது விவரமானவங்களுக்கு தெரியும்.
ம்.
பாலகிருஷ்ணன் சிபிஎம் முன்னம் செக்ரட்டரி, அவர் புரிஞ்சிருந்தாரு.
ம்.
மதுரையில நான் ரிஷியெல்லாம் பார்க்கும்போது அவர் அதை தெளிவா என்னோட பாயிண்ட், உங்க பாயிண்ட் தாங்க கரெக்டு, முதல்வர் வந்து ஜெயலலிதா அம்மையார் மாதிரியோ கலைஞர் மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ ஆணவமா செயல்படாம கரெக்டா தமிழக முதல்வர் வந்து ஜோதிபாசு மாதிரி செயல்படுறாருன்னு பாலகிருஷ்ணன் பழைய சிபிஎம் செக்ரட்டரி ஆண்ட சொன்னாரு.
ம்.
நானும் அதுதான் சொல்றேன்.
ம்.
இன்க்ளூடிங் ஸ்டாலின் டு திருமாவளவன் எல்லாரும் தோத்து போனவங்க ஒண்ணு சேர்ந்து ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க.
புரியுது
ஸோ இதுல வந்து யாரும் முன்ன பின்னணி பேசுறதுக்கு இல்லை. இந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியை விட்டு யார் வெளியே போனாங்களோ அவங்க அவுட்டு. திருமாவளவன் போனாலும் அவுட் ஆயிடுவார்.
சார். திருமாவளவன் விஜய் அந்த காம்பினேஷன் கூட செட் ஆகும்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பேசிக்கிறாங்க சார்.
விஜய் பலம் நிரூபிக்காதவர்.
ம்.
அது seeman மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியின் வன்மத்திலையும் திருமாவளவன் போன்றவர்களுக்கே பலம் நிரூபிச்ச சீமானுக்கும் பலம் நிரூபிக்காத விஜய்க்கும் வித்தியாசம் தெரியலன்னா திருமாவளவன் போன்றவர்களுக்கு seeman 8% எடுத்தது அவங்களுக்கு ஒரு கண்கடியா இருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓ! புரியுது, புரியுது.
சகோதரர் திருமாவளவன் வடதமிழகத்தில் வெற்றி வீரர், அது வேற விஷயம். இங்க பலம் நிரூபிக்காத விஜய் வந்து seeman கூட ஒப்பிடல என்ன வகையில நியாயம் இருக்கு? அது எப்படி தர்மமாகும்?
ம். புரியுது.
நீங்க விஜய் வந்து 2024 மக்களவைத் தேர்தலில் வந்து ஒரு 12% ஓட்டு எடுத்துட்டாருன்னா சீமானோட பெரிய ஆளு விஜய்ன்னு நானே ஒத்துக்கிட்டு போறோம், எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் போவோம்.
ம்.
6% எடுத்தாருன்னா சீமானோட சின்ன ஆளுன்னு சொல்லிட்டு போவோம். நீங்க பலம் நிரூபிக்காத விஜய் வச்சுக்கிட்டு seeman 8 வந்துட்டாருன்னு தையா தக்கான்னு நீங்க வைத்தறிச்சலும் பொறாமையிலும் பேசுறது அது திருமாவளவன் இல்லை, அதை ஒரிஜினால ஜான் ஆரோக்கியசாமி 12 கோடி வாங்கிட்டு பண்ணால யார் பண்ணாலும் தப்பு தான், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
புரியுது.
நீங்க 26ல தெரிஞ்சு போகும் seeman பெரியவரா விஜய் பெரியவரான்னு. பட் விஜய் 234 போட்டுக்கிடுவாராங்கிறதுல எனக்கு டவுட்டா இருக்கு. அப்போ களத்துக்குள்ளே செலெக்ஷன் கிரேடுக்கே வந்துக்கிட முடியாத ஒரு 234 போடுவாராங்கிறதே டவுட்டா இருக்கிறவரை 214 39 4 தடவை போட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 8 வந்த ஒருத்தரோட திருமாவளவன் போன்றவங்கெல்லாம் விஜய் வளர்ந்து seeman வளர்ந்துட்டாருன்னு விஜய் அதோட ஒப்பிடுறதெல்லாம் எனக்கு அது வந்து ஒரு seeman மேல உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடாக தான் தெரியுது.
ம்.
யாரா இருந்தாலும் இந்த கருத்தை தான் நான் சொல்லுவேன். திருமாவளவனா இருந்தாலும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் என்னோட கருத்து இதுதான். அப்ப நீங்க 24ல விஜய் லெட்டர் பேடா இல்லாம நின்று ஒரு ஓட்டை நிரூபிச்சிருப்பாரு.
ம்.
அது 8+ சம்திங்னா சீமானோட ஒரு பெரிய ஆள் நான் ஒத்துக்கிட்டு போவேன், எனக்கு அதுல எந்த மாற்றமும் இல்லை.
புரியுது சார்.
அது எதுவுமே இல்லாம பண்ணலைன்னா seeman 8 இருக்கிறாருங்கிறது அது பறையர் சமூக வாக்குகள் எல்லாம் பஞ்சமர் நில மீட்பு, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது, உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதான அடிக்க சொன்னேன், பொது தமிழ்ல பறையெல்லாம் சொல்றதுனால ப்ரூவ் பண்ண seeman மேல உள்ள இதை ப்ரூவ் பண்ணாத விஜயை வச்சு அவங்க தீர்த்துக்கிடுறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தெளிவா சொல்றேன், இதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை.
புரியுது.
நம்ம ரொம்ப தெளிவா அன்டெஸ்டட் not proved விஜயை வச்சு சீமானை இது பேசக்கூடியவங்கெல்லாம் seeman மீது காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் கொண்டவங்க. பிறமொழியாளர்களாட்டு இருக்கலாம், தமிழர்களா இருந்தாலும் அந்த 8 எடுத்துட்டானே இவங்கிற எரிச்சல் கொண்டவங்களாட்டு இருக்கலாங்கிறத நான் ஆணித்தரமா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
புரியுது சார்.